வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
உலகத்திலே சிறந்த தலைவரமா தேவர் விண்ணு மண்ணு போற்றுகின்ற ஞானியம்மா தேவரம்மா உலகத்திலே சிறந்த தலைவரம்மா. கந்தவடி வேலனம்மா தந்து விட்ட ஞானியம்மா, கந்தவடி வேலனம்மா தந்து விட்ட ஞானியம்மா, கந்த கோட்டை முருகனம்மா வந்து விட்ட தேதியம்மா, கந்த கோட்டை முருகனம்மா வந்து விட்ட தேதியம்மா, திருச்செந்தூர் வேலனம்மா தேவரென்று கூறுங்கம்மா, திருச்செந்தூர் வேலனம்மா தேவரென்று கூறுங்கம்மா, உலகத்திலே சிறந்த தலைவரம்மா தேவர் விண்ணு மண்ணு போற்றுகின்ற ஞானியம்மா தேவரம்மா உலகத்திலே சிறந்த தலைவரம்மா. பிராணம் எடுத்த பிரணவம் கண்டாரா, பிராணம் எடுத்த பிரணவம் கண்டாரா, ஐயன் சொல்லும் வார்த்தையெல்லாம் ஈசனம கொண்டதம்மா, ஐயன் சொல்லும் வார்த்தையெல்லாம் ஈசனம கொண்டதம்மா, இப்ப வினிலே முப்பிரவி கண்ட முத்துராமலிங்க தேவரம்மா உலகத்திலே சிறந்த தலைவரம்மா தேவர் விண்ணு மண்ணு போட்டுகின்ற ஞானியம்மா தேவரம்மா உலகத்திலே சிறந்த தலைவரம்மா தலைவரம்மா தலைவரம்மா. நன்றி நன்றி. பாப்பா.
என்ன எங்க விழுத்துறாங்க? ஆ அண்ணா ஏத்துனே ஏத்துனே. என்ன முறைக்கிற என்னண்ணே?
ஏய்,
முடித்தானா?
சும்மாவே ஏத்தரம் இருக்காங்க, மொத்தம் ஏத்த போறாங்க பேசாம.
இதுல என்ன வரைக்கும் ஜம்முன்னு நின்னுச்சா? சந்தோஷம். அப்புறம் எப்படி இருக்கீங்க? பட்டிக்கார சித்தப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சான்சமா இருக்கீங்களா? அப்புறம் நாங்க பிரதர் நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கணும்?
என்ன ஒரு இஞ்சி வளர்ந்த மாதிரி தெரியுது, என்ன விஷயம்?
நாங்க என்ன ஆறு மாசம் பெட்லயா இருந்தோம்?
அதானே. அப்புறம் எப்படி இருக்கீங்க? பத்து மாசம் வயிற்றுக்குள்ள இருந்தீங்கல்ல, ஆறு மாசம் பெட்ல இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, பத்து மாசம் வயிற்றுக்குள்ள இருந்தீங்கல்ல. அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? வெரி குட், அப்படித்தான் இருக்கிறேன். அப்புறம் என்ன தாரக்கார நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் செட்டுக்காரண்ணா நீங்க நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். என்கிட்ட பொழப்பு நடந்தா சரித்தே. ஒண்ணு ரெண்டு மூணு மூணு பேர் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தம்பி என்ன தம்பி வரேன்னு ஒரு வாரத்தை கூட சொல்லிங்கப்பா. பரவாயில்ல, ஓகே, நல்லது. அப்புறம் மாயமான மாதவண்ணே நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? எங்களோட சேர்ந்து பாவம் நீங்களும் தூக்கம் இல்லாம அப்படி அழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இருக்கட்டும். அப்புறம் நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்னா ஒரு மாதிரி அப்புறம் ஏன்டா நல்லா யோசிச்சுட்டு இருக்க? இங்க இந்த சோழியெல்லாம் இங்கே வச்சுக்கிற கூடாது. என்னன்னாலும் சரி உன் காசை வாங்காம இன்னைக்கு ஒரு பிட்டு நகர மாட்டோம்.
யாரு
ஆமா ஆஹா ஆமா, ஒன்னா வரதா கூட இருப்போம், வாங்காம போக மாட்டோம்.
போக மாட்டான்.
இருக்கிற யாரும் அவசரமா ரெடியா இருக்கீங்களானே? ஜூம் பண்ண தங்கச்சிய. ஆமா ரெடியா இருக்கியா தம்பி? முன்னாடி உட்காந்து பார்த்தாலே உன் முகம் சரியில்லாம இருக்காடே. இங்க இந்த சோழியெல்லாம் எந்த எண்ணத்திலையும் உட்காரக்கூடாது. டென்த்துக்கு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு, ஒழுங்கா படிக்கிற வேலையை பாருங்க. ஏ மொட்டை உன்னதான் நல்லா இருக்கியா? ஆளு அப்பா போன வருஷம் பார்த்தே ஒரு இஞ்சி கறங்கின மாதிரி இருந்துச்சு, இப்ப ஏறி இருக்கேடா.
அவன் குறை குறைங்கண்ணா
ஆமா வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மறைச்சு கொடுப்பானே, நீ மத்ததை வெளியே சொல்லலாமே.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெளியே சொல்லலாமா? என் பாக்கு கட்டி போடு நீரும் நீரும் தெரிஞ்ச மக்களோ. வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெளியே சொல்லலாமா? நம்ம இருபத்தி ரெண்டாம் நம்ம ரூம்ல எப்படித்தே ஒத்திய பார்ப்போம்.
ஏமா டெய்லி ஒத்திக்கதான் பாக்குறீங்களா?
ஒத்தி இது நடக்கு இப்ப.
அந்த மாதிரி தானே இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? சரி ஒரு குத்து மதிப்பு அடிங்க, என்னன்னாலும் பாத்துக்கிறோம்.
குத்துக்கு யாருங்க மதிப்பு இருக்கு? குத்துக்கு மதிப்பே இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க? எங்க ஆத்தால ஏழு உலகத்திற்கு குத்துக்கு மதிப்பு இருக்கா இல்லையா? இந்த சோழில இங்க வச்சுக்கிறாங்க. நீங்க அப்பயும் குத்த பத்தி தெரியாம தெரியாதீங்க. வானம் பார்த்த பூமிக்கு நஞ்சையாச்சு, பாடுபட்ட கேள மனம் பஞ்ச தம்பிகளே என்ன பேச்சு அஞ்சு இருக்கா? அது முடிஞ்சா சாமி உட்காருங்க. ஒண்ணும் இல்லை. உன் பவமானம்.
Action rolling
Okay, start action.
camera.
கட்சி விட்டு கட்சிக்கு பார்த்து ஆகுறாங்க, கண்டதையும் கூட்டத்தில் பேசுறாங்க, காசை வாங்கி ஓட்டு வாங்கி போடுறாங்க, பாடுபட்ட ஏழை வாடுறாங்க. நீரோ சாமி இப்ப கட்சிக்கு வாராச்சி, நீரோ சாமி இப்ப கட்சிக்கு வாராச்சி. வாடகை என்ன பத்துது, பருவ கொஞ்சம் கேக்குது, வாடகை என்ன போர்வை என்ன வாயா இருந்து தப்புன்னு நினைச்சுக்க. ஏன் நாடகம் நடக்குதா கலாட்டம் நடக்குது? தமிழ்ல வருது ஊரால. அப்ப தமிழ் நிறைய போடுங்க. தாறுமாறா கிளியட்டும் இன்னைக்கு. என்னதான் பரவாயில்ல, ரெண்டு பேரும் அடிக்கிற அடியில ஒரு சப்பு இன்னைக்கு கிளியணும். கட்சி விட்டு கட்சிக்கு தாவுறாங்க, கண்டதையும் உள்ள விடுவோமா?
ஏம்மா போட்ட உடனே மைக்க தொங்குது.
பார்த்து இருந்துக்கோங்க. போட்டே தொங்கிரும்.
என்னது?
குழந்து வேற.
அது சரி சரி. பின்னாடி ஒரு லாரி விறகு போட்டிருக்காங்க.
பொழந்துட்டு வாங்க.
மாமா
ஏன்னா
சனமுனா. ஆமாம்மா. அல்லலா.
முட்டை முட்டை வாயில.
யார காணா?
ரோட்ல ஒரு கன்னி பையன், ஒரு வயசு பையன், ஒரு கல்யாணம் முடிக்காத இளவரசர் ரோட்ல நடமாடுவாரு. முனியாண்டி வெண்ண,
ஏய் அண்ணன் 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 ஆ
முனியாண்டி என்ன இடிச்ச இடியில ராணாட்டார் முறுக்கு கம்பி முறிஞ்சு வச்சையா. பன்னெண்டு மணி ஆனா இதே பொழப்பா இருக்கையா. வீட்டை விட்டு புறப்பட்டு வரையிலே நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதா, சதுரம் சரியில்லாம போச்சு. வீட்டை விட்டு பேக்க தூக்கிட்டு வர்றேன், கருத்த நாய்க்கு வெள்ளை புல்லு முளைச்சிருந்துச்சு. என்னடா கருத்த நாய்க்கு வெள்ளை புல்லு முளைச்சிருக்கு காட்டுக்கு போறேன், காணக்காய் கோணக்காயா இருக்கு. என்னடா காணக்காய் கோணக்காயா இருக்குன்னு வீட்டுக்கு போறேன், மம்பட்டி இரும்பா கிடக்கு. என்னடா மம்பட்டி இரும்பா கிடக்குன்னு மணல்ல ஒண்ணுக்கு இருக்கேன், நொர நொறையா தள்ளுது. ஓலையில ஒண்ணு கடிச்சா சட சடன்னு சத்தம் கேக்கு. சாம்பல்ல ஒண்ணுக்கு இருந்தா புகையா கிளம்புது. இப்படி எல்லாம் நடக்குதுன்னு தங்கன்னே ஒரு சோசியத்தை குறிவாக்கலாம்னு வந்தேன். வரும்போதே நரி குறுக்க ஓடிடுச்சு. சோசியத்தை போய் கேட்டேன், நரி வளம் போனா நல்லதா இடம் போனா நல்லதாண்டே. அதுக்கு அந்த ஆள் சொல்றாரு, முதல்ல உன்னைய கடிக்காம போனதாண்டா நல்லதுங்கிறார். யார்ட்டையும் வாயை கொடுக்க முடியல, வாழைப்பழத்தை தள்ளிடுறாங்க. முனியாண்டி வாயை திறந்து பேசுறா வெண்ண, நீ என்ன நாட்டுல புழக்க போறியோ? ஆயிரம் வந்தாலும் சரி, ஐநூறு போனாலும் சரி, அவங்க தாத்தா விட்டு அண்ணா குடி கயிறு பணம் நல்லா தான் இருக்கு. சுத்தி பாடுறா சூனா பானா. உன்னை தினம் தேடும் தலைவன் என்று கவி பாடும் கலைஞர். உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞர். காதல் வரும்போது காதல் வரும்போது கைகள் நடமாடட்டும்.
லா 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 லா.
உன்னை தினம் தேடும் தலைவன் என்று கவி பாடும் கலைஞர். நான் பெரிய விஜயகாந்த் பெரிய குசுப்பு இல்ல, நான் வேலை. பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல், ஒன்னே முக்காஃபுல். நான் பார்த்ததிலே இவள் ஒருத்திக்குத்தான் நல்ல அகலம் என்பே. பரந்த மனப்பான்மையா. மேல மத்திய பிரதேசம் நல்லா இருக்கு, கீழே உத்தரப்பிரதேசம் நல்லா இருக்கு, நடுவுல குத்தரப்பிரதேசம் என்ன திருப்பவன ராமையா தம்பியா ஏன் பிள்ளைய பாக்கல, வெளிநாட்டுக்கார ஐட்டம் மாதிரி இருக்கு. சூப்பர்யா, மார்வல் இருக்கணியா. கலுக்கு செலவு கல் கொமட்டிக்கா சீரியல் பல்புல வருது. கால் இது செம்மையா இந்த வெயிலுக்கு அப்படி இருக்கு, அறுத்தா சிபீர்ந்து. பிள்ளைய பாக்கல. ஒருவேளை இந்த சினிமாவுல நடிக்கிற ரம்பாவா இருக்குமா? ரம்பாண்டா கும்பா பெருசா இருக்குமே. இந்த பிள்ளைக்கு குத்து சட்டி மாதிரி இருக்கு. ஒருவேளை குசுப்பா இருக்குமா?
குசுப்புனா
அந்த மாவுக்கு முன்னாடி டியூப் லைட் பெருசா இருக்கும். இந்த மாவுக்கு இருக்கு, ஆனா இல்ல. வேலை செய்யுது, வரும் ஆனா வராது. ரொம்ப சத்தமாவா கேக்குது. நீங்க வர வர தக தகண்டு தில்லானா மோகன் நம்ம பத்து மணி மாதிரியே இருப்பியே. வெக்கம் லூசு முண்டைக்கு. ஒருவேளை இந்த உலகாலை ஐஸ்வர்யா நாயா இருக்குமா? ஐஸ்வர்யா ராய்ந்தா ரெண்டும் தொங்கும். ரெட்டை சடை. இந்த அம்மாவுக்கு ஒத்த சடையை விரிச்சு போட்டு வந்திருக்கு. யார் என்னன்னு முதல்ல அவசாரிச்சு பார்ப்போம். ஹலோ மேடம்,
பே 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 பே.
நெளிவு பூதிதாட்டா. அட சண்டாளைங்க, ஏழு மாதத்துக்கு முன்னாடி நாடகத்தை அமர்த்தி ஊம முண்டையை போட்டு வச்சிருக்கேன் இல்லையா? பாபா, நான் ஊம்ப, நீ ஊம்பையா?
வேங்க வே
இல்ல முனியாண்டி ஊம்பையா? பாபா பெப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல முக்கிய பெப்படி மாப்பிள்ள பெப்ப.
ஏ பே பெப்ப
இத கலட்ட உடனே நல்லா தெரியுது.
ஏய்
பெப்ப கக்க காக்கி கூ கூ கக்க காக்கி கு கு கேக்க கக்க காக்கி கூ கூ கு கக்க கா.
வே ஓ கக கி கு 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 ஓகே ஓகே ஒன்னு பே
ஓகே படு. முதக்குத்தே பார்த்தாச்சு. மாயவரம் மாதவண்ணே போடுற நூத்துக்கு நூறு. பிள்ளை ஊமை பிள்ளையா இருக்கு. தங்கண்ணே வசதியா போச்சு. நம்மளுக்கு ஆட்டு கறிக்கும் சாப்பாட்டுக்கும் சூப்பரா இருக்கு. தனி
என்ன வேணாலும் சொல்லாது, என்ன வேணாலும் சொல்லாது.
என்ன வேணாலும் நான் செய்யலாம், நீ வேடிக்கை தான் பார்த்துருக்க. ஒருவேளை இந்திக்கார பிள்ளையா இருந்தாலும் ஏமாக்கியா இந்தியில செப்பவா?
ஹிந்தியில செப்புங்க.
செப்புங்கிறது தெலுங்குயா?
ஏமாக்கியா போல்தா ஹே உங்க ஆத்தா ஹே ஜாத்தா ஹே கியா போலோ அந்த பரச்சல துள்ளு பரக்கல் இது எல்லாம்
கே கே ஆ
பாதி பாச
ஒருவேளை மலையாளமா இருக்குமா? എന്റെ ചേച്ചി ഇവിടെ ചേട്ടനെ നോക്കുന്നു. ഞാൻ പറഞ്ഞ മലയാളം അറിയലേ? അവിടെ എറണാകുളം വന്നിട്ട് രണ്ട് നേന്ത്രപ്പഴം വാങ്ങി ഉള്ളതല്ലോ.
அதுவும் கேட்கல, தமிழ்லயே டீசெண்டா கேட்பான். மேடம் யோகலட்சுமி, ஏய் நரிக்கிற மாம்டா பேஷண்ட். ஆமா மிளகா பிஞ்சு மாதிரி கிடக்கு. ஹலோ போமா வர்றியா? முந்நூறுரூவா தரேன். என் கம்பெனி நல்லா கொடுத்திருந்தா இரநூறுவா டிப்ஸ் தருவேன். என்கிட்ட எல்லாத்தாலும் முனியாண்டியில் கடை வாங்கி தருவேன். உடனே
உனக்கெல்லாம் அரிய வெக்க மான சூடு சொன்ன ஏதாவது இருக்காயா? பொம்பளை பிள்ளை பார்த்தா கம்பெனி வைக்கிறியே, உன் கம்பா புடுங்குற நீ எல்லாம் கம்பெனி வைப்பியா? வெக்கமான சூடு சொன்ன அறிவு கிறிவு எதுக்குமே இல்ல ஆம்பளைக்கு. நீ பொம்பளை எப்படி பிறந்த தெரிஞ்சு வந்துறியா? நீ எல்லாம் தாய் குழந்தை பிறந்தியா இல்ல எதுல பிறந்த? உனக்கு அக்கா தங்கச்சி கூட பிறக்கிற பெரிய அப்படியே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நினைப்பு. இவர் மூக்க மூக்கு சீட்டிக்கிறாரு, மூக்க நறுக்குன்னு வெட்டி புரியும் பாத்துக்க. ஆமா பெரிய மைக்கேல் ஜாக்சன் அக்கா மையன் இவர் ஆள வர ஆரம்பிச்சுட்டாரு. நல்லா மிதியா உன்னை இந்த கேள்வி கேட்கிற நீ இழுச்சுக்கிட்டு இருக்கிற இழுச்சாப்பையில.
சூப்பர். ஏண்டா நீலாம் ஆம்பளைய கொண்டு வனாயா?
ஐயா
ஒரு பொம்பளை வேஜினி செவனேந்து உட்காந்துருக்கீங்க. ரோஷம் வேணும்டா. என்ன மயத்துக்குடா என்ன கேக்குது?
ஒன்னாத்தாய கேட்டு ஜம்பவளம் ஜம்முராசா.
ஏய் வேற சொல்லு.
ஏய் என்ன பொழந்துற வந்து ஒழுங்கா இருந்துட்டு ஓடி போயிரு.
என்ன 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 நல்லா போலாம், அப்பதான் எனக்கு வசதியா இருக்கும்.
ஆமா நான் பொழந்தாலும் நீ அப்படியாக்கி தள்ளிடுவேன். வேலைய போறியா?
அது நீ பொழந்துட்டா நான் சொல்றது இல்ல.
செத்த கிளிக்கு எதுக்கு சிங்காரம்?
என்னது?
வெட்டி பையன் ஜாம வெளியில இருந்தா என்ன உள்ள இருந்தானே, எங்க இருந்தாலும் வெட்டி தரமா தானே இருக்கும்.
ஏன் உனக்கு எவன கிடக்கணும் வசதியா அவனை போடுறேன் உனக்கு.
இங்க வசதியெல்லாம் பார்க்காத உன்னை அசதியாக்கி விட்டு போயிருவேன்.
நான் அசத்தி விடுவேன் உன்னைய.
யாரு நீங்களா?
அப்புறம்
ஒரு வட்டம் போட்டு உன் கொட்டத்தை அடக்கி உன் கொட்டாரத்துல கொண்டு போய் நிப்பாட்டி போயிருவேன்.
நீ வட்டம் போட்டு கொட்டத்தை போட்டு நிக்க வைப்ப, ஆனா நான் சட்டம் போட்டு உன்னை நிப்பாட்டி விடுவேன்.
ஏன் அந்த தாவாரம் போட்டதே வியாபாரத்துக்கு தெரியாம பேசுற.
இந்த தாவாரம் போட்டதே என்னை மாதிரி கொத்தனார ஆம்பளை நினைச்சுக்க.
ஆமா ஆம்பளையால் மட்டும் போட முடியுமா? பொம்பளையால் சித்தால் கல்லு தூக்கி கொடுக்கணும் தெரிஞ்சுக்க.
அப்புறம் சித்தாரு கொத்தனாரு
கல்லு தூக்கி கொடுக்கணும், மேல வாங்கி கட்டணும்.
நீ தூக்கி கொடுக்கணும், கொத்தனாரு அடிக்கணும்.
நான் தூக்கி கொடுத்தாதானே நீ அடிப்பா. நான் தூக்கி கொடுக்கணும் நீ மத்த கம்ப கையில புடிச்சுக்கிட்டு எனக்காக உட்கார வேண்டியது.
என்ன பயத்துக்கு உங்க உதவி தேவையில்லை,
என்ன மைசூருக்கு எங்க உதவி நீ தேடுறேன்னு எதுக்கு?
எங்களுக்கு கை இருக்கு. எப்படி வேணாலும் மட்ட கம்ப வச்சு குத்தி பொழைச்சு கொடுவான்.
ஏன் உங்களுக்கு மட்டும் கை இருக்கா? அப்ப எங்களுக்கு இறைவன் கை படைக்கலையா?
கை கொடுத்துருக்க.
ஏங்க ஆம்பளைக்காவது ரெண்டு கை தான் இருக்கணும், பொம்பளைக்கு மூணு கை இருக்கு.
ஆமா, மூணு கை
வாழ்க்கையில எப்பயுமே யாரையுமே நம்பிக்கை நம்பிக்கை வைக்கணும்.
அப்படியா? என்ன ஒண்ணு தெரியுமா?
ஆமாங்க. என்ன
ஒரு மிருகத்துக்கு தும்பிக்கை ஒண்ணு இருக்கு தெரியுமா?
யானைக்கு யானைக்கு பலம் தும்பிக்கையில, மனிதனுக்கு பலம் நம்பிக்கையில.
அவ இருக்குல்ல, அப்புறம் என்ன? ஆமா, மனுஷனுக்கு பலம் இருக்கு. நம்பிக்கையோட பேச கத்துக்க.
நம்பி வந்த நாங்க நம்பியாதான் வந்திருக்கோம். என்கிட்ட நீ வீம்பு பேசாதையா.
என்கிட்ட அரட்டுற வேலை நீ வச்சுக்கிறாத.
இந்த வெறும் ஒத்து ஒட்டு ஓட்டுறத ஏன்ட்ட வச்சுக்கிறாத.
இந்த இங்க இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாது.
இந்த அதட்டி பேசி அம்பலார் பட்டம் வாங்குறதெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்கிறாங்க, சரியா?
இங்க இந்த சோழி ஏன்ட்ட வச்சுக்கிறாத?
வா சோழி பாக்குறது தானே வந்திருக்கேன், அப்புறம் சோழிய பார்க்காதேங்கிற.
நீ சோழி பார்த்தாங்க, நான் சோழி பார்த்தாங்க, எனக்கு சிரமம் குறைஞ்சா தெரியும்.
அது சரி, முட்டாளுக்கு முன்னூறு சொன்னாலும் எட்டாயிரம் பத்தின்னு இருக்காங்க.
அதான் அடங்காத சிரிக்கு சடங்காயிட்டா அப்பனை கூப்பிடுவாளாம் குச்சிட்டு போடா.
மான கட்ட வயலுக்கு வாழை வரைக்கும் விட்டாங்க ஊர்ல திட்டீர் திட்டீர் திட்டீர்னு.
கோமணம் கட்டி குளிக்க தெரியாதவன் கொழுந்தியா மசத்தை பிடிக்க கோமணம் கட்டி நானா?
மாறாப்பு கட்டி குளிக்க முடியாதவ மருமையனுடைய மான மயிரை புடிங்கிட்டு கட்டி குளிச்சாலாம்.
சங்கடத்துக்கு பிள்ளைய பத்து வெங்கடாசலம் பேர் வச்சாங்க.
ஊரை புடிச்ச கரகத்துக்கு நாயை புடிச்சு போட்டாங்க. நான் சூடு
துப்பு கட்ட நாய் உப்பு கட்ட தெரியாம உருண்டையை போட்டு உருட்டிக்கிட்டு.
கழுத கட்ட கேட்டுக்கு கார்பரேஷன்ல வேலை இருக்குதான்.
எனவே கடவுளே கைவண்டி ஓட்டையில பூசாரி புல்லட்டு கேட்டானா என்ன?
கழுத கட்ட கேட்டுக்கு சாமியாவே இங்க எங்களுக்கும் சொல்ல தெரியும்.
சொல்லுங்க சொல்லுப்பா.
அப்படியா? கடவுளே கடுக்காப்பி குடிக்கும் போது பூசாரி மட்டும் புருக்காப்பி கேட்டாரா? ஏ இங்கரியா சமூகம் இதெல்லாம் நீ ஆம்பளை போத பொம்பளை எப்படி பேசணுமோ அப்படி பேசுறியா?
பொம்பளை பொம்பளை மாதிரி பேச கத்துக்க. ஏடி ஏடி என்னடி ஏ வாத்தா முட்டை போச்சு, போடி வாத்தா பொட்டட்டோ, போடி உங்க ஆத்தா லேடிஸ் பிங்கர், போடி உங்க ஆத்தா கொமட்டிக்கா,
ஏன் நீ என்ன பண்ணுவ? ஏ கோத்தா முட்டை கோசு போயா யார சொல்ற? ஏ போயா என் டொமேட்டோ, ஏ போயா உங்க அக்கா சிங்கரு, போயா உங்க அப்பன் புடலக்கா, போயா உங்க அப்பன் பீக்கங்கா, போயா சமூக ராசா முருங்கக்கா,
போடி உங்க ஆத்தா தண்ணி பழம், போடி உங்க ஆத்தா புடலங்கா, போடி உங்க அம்மா ஆமால,
அட சரத்தா போயா உங்க அப்பன் போயா மவனே,
போடி உங்க அப்பத்தா மகள
அட சரத்தா போயா உடனே நான் போயா மவனே,
போமா சவியா புரியா மைக் செட்டுக்கார கூட உன்னைய.
அட சரத்தா போயா உடனே இந்த நாலு பேர் கொட்டைக்கு பின்னால தக்கிட்டு போயா மவனே.
ஏய்
ஏய் இங்க வர, இந்த விரட்டுற வேலை ஏன்ட்ட வைக்காத.
விரட்டுற வேலை என்ன பண்ணிடுவ?
நீ என்ன வேகத்துல போறியோ அதை காட்டிலும் ஒரு பாயிண்ட் அதிகமா போவே.
என்ன பண்ணிடுவ?
நீ என்ன பண்ணுவ?
உன்னால என்ன செய்ய முடியும்?
ஒன்னால என்னையா செய்ய முடியும்?
உன்னால காலையில எந்திரிச்சு சருவ சட்டியில தண்ணியை ஊத்தி சாணத்தை கரைச்சு முத்தம் தாண்டி தொளிக்க முடியும். ஆம்பளை நினைச்சாண்டு வை கையில குடிச்சு முன்னுரையில இருந்து முடிவுரையில இருந்து அட்ரஸே காட்டிட்டு போயிருவேன்.
ஆட்டே அப்போல பொம்பளை நினைச்சாக்கா வீட்டு வாசல்ல மகாலட்சுமி வரணுங்கிறக்காண்டி குண்டாவில சாணத்தை போட்டு கொண்டாந்து மூதேவி போ ஸ்ரீதேவி வா அப்படின்னு வீட்டு வாசல்ல நாங்க தெளிச்சு லட்சுமி கடாட்சியமா வச்சிருப்போம்.
அப்ப
ஆம்பளை நீங்க என்ன பண்ணுவீங்க? கையில புடிச்சு முன்னூறுல இருந்து முடி விடுற வரைக்கும், ஆரம்பத்துல இருந்து முடிவுற வரைக்கும் வச்சு நீங்க அட்ரஸ் எழுதுவீங்க. இல்லையா? பொம்பளை எண்பது வயசு கிழவினாலும் குண்டால சாணத்தை போட்டு கொண்டாந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டு போயிருவோம். இதே எண்பது வயசு ஆம்பளை நீ கையில புடிச்சுக்கிட்டு அடிப்பியாக்கும்? நாற்பது வயசு வரைக்கும் தான் நீ எல்லாம் கையில புடிச்சிட்டு அடிக்க முடியும். நான் உட்காந்துருக்கிற ஒரு தாத்தா பெருசு சேர்ல, அவர் இப்ப எப்படி அடிக்கிறாருன்னு அப்புறம் மாதிரி போய் பாரு, அவருக்கே தெரியாது தொட வழியா ஒழுகுறது.
அவருக்கு பெருசுண்டு வேணும்.
அந்த மாதிரி ஒழுக ஆரம்பிச்சிடும். அப்புறம் எங்கிட்டு நீ புடிச்சுக்கிட்டு பாஸ்ட் வர்றோம், புளியா வர்றோம், புங்கா வர்றோம், எங்கிட்டு வர்ற இவன் பிச்சு புட பிச்சு.
அக்கம்லாம் வரீங்க, எங்கேயாவது புரோட்டாமா ஓடுவாங்க, அங்க போய் பிஞ்சு.
ஏன் இங்க இருந்தீங்க? உன்னை பிக்கிறதுக்கு தான் எவ்வளவு லட்சுமி என்ன போட்டிருக்காங்க.
ஏ என்ன பிக்கிறதுக்கு இன்னும் ஐம்பது பேர் வந்தாலும் முடியாதுமா.
அதனால ஒரு ஆள் போதுமே, இந்த அஞ்சு விரல் போதும், ஐம்பது பேர் எதுக்கு உடனே பிக்க?
அஞ்சு விரல் என்ன, அந்த அஞ்சு விரலை அப்படியே மடக்கி உள்ள சொருவிட்டு போயிருவேன்.
ஆமா, ஆஹ் நீ அஞ்சு விரல மடக்குவ, கொப்பமாவனே ஒத்த விரல்ல மொத்தமா உடைச்சிட்டு போயிருவியா பாத்துக்க. அவளுக்கு
என்னத்தையும் வச்சிருவ.
நாடகத்தை நிறுத்துறா. டான்ஸ் காரிய கூட்டி வந்தா அடிக்க கூட்டி வந்தாடா.
வந்தாலும் நாடகத்தை நிறுத்துனா
நீ எனக்கு பதில் சொல்லி ஏன்டா அடிச்சுக்கிட்டா? ஏன்டா டேய்
அடி பத்தாது, அடி பத்தாது.
டேய் போங்கடா கண்டாடி. மரியாதை டேய், மரியாதைமா.
உனக்கெல்லாம் இல்லையா மரியாதை? என் டுபுக்கு அடிக்கிற வேலை வச்சுக்கிறாரு.
ஏய் அடிக்கிற வேலை வச்சுக்காத.
அவனை அடிக்க சொல்லி முடியாண்டி என்னை அட்வான்ஸா போட்டிருக்காரு.
டேய் டேய் காலையில அருப்பு கோட்டையில கடை அடப்புடா. உன் பெட்டியை உடடா டேய், உடடா டேய். எனக்காக முடியாது தீ குடிக்கிறான்டா.
என்ன பேசி நான்
ஏற்கனவே அவர் தீ குளிச்ச மாதிரி தான் இருக்காரு. இங்க வாயா. ஏ எனக்கு உன்னை அடிச்சா அருப்பு கோட்டையில கடை அடைப்பாங்களா? உன்னை அடிக்க சொல்லி இப்ப போய் பாருமே, அருப்பு கோட்டையில ஒரு கடை கூட திறக்கல, எல்லா கடையும் மூடி இருக்காங்க. எதுக்கு? உன்னை அடிக்கணுங்கிறதுக்காக.
எவ்வளவு பேரை அடிச்சிருக்காங்க, ஆனா உன்னைய மாதிரி என் பொண்டாட்டி மாதிரியே அடிச்சு விடல.
நீ பொண்டாட்டி அடி வாங்குறாளா ஐயா?
அரே பொண்டாட்டிதான் கேட்டு பாரு.
பொண்டாட்டி அடி வாங்குறாளா? என்ன கட்டுவாக்க?
இங்க ஒரு யோகு
ஆமா ஆமா, போன வாரம் வந்து பார்த்தோம்ல.
ஆம்பளைக்கு எப்படி சபையில மரியாதை கொடுக்கணுமோ அது கொடுத்து பாரு.
பொம்பளைக்கு எந்த இடத்துல எப்படி மரியாதை இருக்கணுமோ அதை நீங்க முதல் கொடுங்க.
நான் பேசுவேன், ஏ நீ பேசுவிய, நான் திருப்பி பேசுவேன்,
நானும் பேசுவேன். ஆமா, நானும் திருப்பி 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 பேசுவேன்.
நான் அடிப்பேன்.
நானும் அடிப்பேன்.
இந்த அடிச்சு விடு,
அப்புறம் நான் அடிச்சேன்னா உன் வயிறு நிறைஞ்சு போகும் பாத்துக்க.
உன் வாய் நிறைஞ்சு போயிடும்.
உன் வாய் வழியா உனக்கு வயிறு நிரப்பி விட்டு போயிருவேன்.
சபையிலிருந்து பேசு, சில நேரம் பேசாதிருந்து பழகிட்டேன்.
சமயம் இருந்து பேசு. ஆமா, எப்ப பேசணுமோ அப்ப பேசணும்.
தெரியுதுல? சத் சத்தம் இல்லாதவன் அங்கம் இல்லாதவன் சங்கத்துக்கு போக கூடாதுல.
இழுக்காயா சபைக்கு வரக்கூடாது, சங்கத்துக்கு போக கூடாது. ஆமா, அதானே நான் ரெண்டு வருஷமா வாங்கல, நீ அந்த இதை யாபகப்படுத்தாத.
அட்வான்ஸ் மயிருந்தா வாங்குவேன். இப்ப மைக்கில பேசினா எதுல கேட்கும்?
குழாயில கேட்கும், கேட்காது.
குழாயில பேசினா மைக்கில கேட்குமா? சுவிட்சை போட்டா எது எரியும்?
லைட் எரியும், எரியாது.
லைட்டை போட்டா சுவிட்ச் எரியுமா? குழாயை திருனா என்ன வரும்?
தண்ணி தண்ணி வரும், வராது.
தண்ணி திருனா குழாய் வருமா? பீடி குடிச்சா என்ன வரும்?
புகை வரும், வராது.
புகையை குடிச்சா பீடி வருமா? சோறு திண்டா பீ வரும்ல? அந்த பீய திண்டா சோறு.
பிய திருட்டு வந்து இப்படி நீ கத்திர வழக்கு இது உனக்கு நியாயமா நான் கேட்கிறேன்.
யாரு நீ பீய திண்டு வந்தாங்க?
நீதாயா பிய திருட்டு வந்த?
ஒரு ஆம்பளை அடிக்கிறவ பொம்பளையா?
ஒரு பொம்பளை நாலு பேரும் முன்னாடி அடிக்கிறதே ஆம்பளையா?
ஆம்பளைதான், ஆம்பளைதான் பொம்பளை அடிக்கணும்.
ஆம்பளை என்ன அடிக்கணும்? கட்டுன பொண்டாட்டியா இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ளதாய் அடிக்கணும். அதை விட்டுட்டு வீதியில வந்து அடிச்சா அப்படித்தான் கேட்பாங்க, இவனா ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்பாங்க.
நாலு செவத்துக்குள்ள உள்ள வாடி நொங்க புதுக்கிறேன் உன்னைய.
அடிக்கணும்.
உள்ள வா. நாலு செவத்துக்குள்ள தானே அடிக்க சொல்ற.
ஏன் நொக்க நீ புதுக்குவியோ?
அப்புறம்
நான் நினைச்சிருவேன், உன் கொட்டை அத்து கூறு வச்சு வித்துட்டு போயிருவேன். என்னை பத்தி தெரியாம சொல்ற நீ.
நர்ஸ் வேலை பார்த்தியா?
ஆமா.
நம்மளுக்கு கொஞ்சம் வெதர் வீக்க மாட்டேன்.
இல்ல கேட்கிறேன், ஆபரேஷன் பண்ணுங்கிறிய.
என்ன அப்புறம் அப்படித்தான் பண்ணுவேன்.
நான் மொத்தத்தை எல்லாத்தையும் கூறு போட்டு வித்துட்டு போயிருவேன்.
என்ன பண்ணுவேன்?
நானு
அதெல்லாம் வேற எவ்வளவு கொங்காச்சிருக்க வருவா, அவர்கிட்ட போய் கூறுவீங்க.
இன்னைக்கு கிடைச்ச கொங்காச்சரிக்கு நீ தாண்டி
இன்னைக்கு வந்து இழுச்ச பையன் நீதானையா?
நீ பைசா படுற போய் படுறா படுறா என்ன கொழு புஞ்சு போகும்.
யார் யாரு? யார் அதை என்ன அட்டி அவனை தூக்கி கத்தாரு. என்ன பரவாயில்ல.
போட படுற தேவைப்பட்ட அர்ச்சனை வாயில விழுந்துக்கடா.
யார் யாரு? ஏ என்ன மனசாட்சியை கட்டி என்ன தொங்க விட்டுருக்கியோ?
மனச்சாட்சி கூட ஏன் முண்டா காது கேட்கல.
இல்ல, அவர் எப்படி வைப்பாருன்னு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாரு.
எப்படி நுழையுமோன்னு யோசிக்கிறேன்.
ஆமா, ஆ இந்த இடத்துல வியாபாரம் பாக்குறேன்.
பரவாயில்லம்மா. இந்த இடத்துல என்ன பண்றீங்க? வியாபாரம்.
ம் இளநியா
என்ன வியாபாரம்? இளநீ. ஒரு இளநீ என்ன விலை?
ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா.
ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னு எடுத்தாவா?
ட்ரிபிள் ஃபைவ்ங்க.
டே அப்பா, பேட்டா செருப்பு விலை சொல்றீங்க.
ம்
அப்ப ரெண்டு எடுத்தா எவ்வளவு?
நீங்க கணக்கு போட்டு பார்த்துங்க. கணக்கு பண்ண தெரியுமா பண்ண தெரியாது?
இல்ல பாக்கெட்ல கணக்கு நல்லா பண்ணுவேன், இப்ப கொஞ்ச நாளா கிடையாது சூழக்கரலுக்கு.
ஆ அது நல்லது. ஆமா,
அதனால நீங்கள் வியாபாரம் பாக்குறீங்க, நானும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
கட்டு மட்டும் ஆச்சுங்க, அவ்வளவுதாங்க.
ஆமா, நான் இவன் உங்க வியாபாரம் பாக்குறேன்.
உங்க வித்துருவோம்.
ரெண்டு பேர் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரம். அடி கையாளவு பிஞ்சைக்குள்ளே
கையளவு பிச்சைக்குள்ள
கணக்கில்லாத தென்னை மரம்,
கணக்கில் தென்னமரம்,
இந்த தென்னை மரம் காட்டுக்குள்ளே,
இந்த தென்னமர காட்டுக்குள்ளே,
தென்னை மரம் காட்டுக்குள்ளே
இந்த தென்னமர காட்டுக்குள்ளே
நான் பூட்ட போறேன் கலப்ப,
நான் போட்ட போற கலப்ப,
நெடுங்குளத்துல ஓட்ட போறேன் என் பொழப்ப. கையளவு பிச்சைக்குள்ளே கணக்கில்லாத தென்னை மரம்,
கையளவு பிச்சைக்குள்ள கணக்கில் தென்னமரம்,
தென்னை மர காட்டுக்குள்ளே, தென்னை மர காட்டுக்குள்ளே பூட்ட போறேன் கலப்ப, இவ ஓட்ட போறேன் போல.
நான் போட்ட போற கலப்ப, நான் போட்ட போற பொழப்ப.
என்னையா என்ன
முன்னால உடக்காச்சு இன்னைக்கு தான் விட்டுருக்கு. நான் பூட்ட போறேன் கலப்ப, இவ ஓட்ட போறேன்.
யாய் இந்த எப்படி இருக்கு உனக்கு?
வாவாய கொடு. நல்லா தான் இருக்கு.
தொழிய உரிச்சு புரிய உரிச்சு
குடிச்சாச்சா இளநீ நல்லா குடிக்கலாம்.
எப்படி அவன் வாய வைக்கிற?
ஏம்மா நான் காசு கொடுத்து வாங்குற இளநீ நான் எப்படியும் குடிப்பேன்.
ஒழுங்காடு சமூகம்.